நாங்கள் கேட்போம், சில படம் எப்படிடா இருக்குது அப்படின்னு. தேட்டருக்கு வந்திருக்கோம், படம் எப்படி இருக்கு அண்ணா, அது லேபிலே ஃப்ளாப் ஆயிடுச்சுண்ணே அப்படின்னு. அதாவது இந்த படத்தை கழுவி பிரிண்ட் போடுறான்ல, அந்த இடத்துல இது ஃப்ளாப் ஆயிடுச்சுன்னேம்பாங்க. இது மாதிரி இப்போ 5 ஆண்டு கால ஆட்சி, முதல்ல 2.5 ஆண்டு முடிஞ்சிருக்கு. படம் பார்த்துட்டு வர்ற தம்பிகள்கிட்ட கேட்டோம்னா படம் எப்படின்னா இருக்குன்னு, ஃபர்ஸ்ட் ஹாஃப் சுமார்னா அப்படின்னு நீ என்ன கேட்ப? அப்போ செகண்ட் ஹாஃப் நல்லா இருந்ததாடா, ரெண்டாவது பாதி நல்லா இருந்ததா அப்படின்னு ஆரோக்கியம்னா, ஃபர்ஸ்ட் ஹாஃப் சுமார்னா, அப்போ ரெண்டாவது பாதி செகண்ட் ஹாஃப், அதுக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃபே தேவலாம்னா. இதுதான் இந்த திமுக ஆட்சி. இப்போ 2.5 ஆண்டில் சிரிக்காத, 2.5 ஆண்டில் நம்ம கேட்போம்ல, இந்த 2.5 ஆண்டு அப்படின்னா ஓகேண்ணே பரவாயில்லண்ணே. அப்போ அடுத்த 2.5 ஆண்டு, அதுக்கு அந்த 2.5 ஆண்டே பரவாயில்லண்ணே. அதில் சாராயம் குடிச்சு 80 பேர் தான் செத்தான், இப்போ ஆயிரக்கணக்காக சாகுறாங்கண்ணே, அதுக்கு அதே பரவாயில்லண்ணே. இதில் எதிர்காலம் வேற, எப்படி இன் ஃபியூச்சர், எங்களின் எதிர்காலமே உனக்கு எதிர்காலம், எங்களின் இருண்ட காலமே, எங்களின் நாச காலமே, மோச காலமே. அட பாவிகளா, என்னத்தையாவது பண்ணி நியாயமாரே ஏதாவது பண்ணி விடுங்க நியாயமாரே. ஒரு ஓட்டை என் தங்கச்சிக்கு இந்த மைக் சின்னத்தில் போட்டு விடுங்க நியாயமாரே, போட்டு விடுங்க, போட்டு விடுங்க. இவங்க பாருங்க, இந்த 15 நாளாக சாராய கடையை விட்டு வெளியில் வந்திருக்காங்களா பாருங்க. ஏன் சாராயம் வியாபாரம் குறைஞ்சிருக்கு? இதானே கேட்குறாங்க. இந்த 1000 ரூபா கொடுத்தாங்கல்ல, 1000 ரூபா எல்லாருக்கும் போய் சேர்ந்துருக்கா? நான் ஓட்டு கேட்டு போன இடத்துல, எப்பா தம்பி எனக்கெல்லாம் கொடுக்கலப்பா, உங்கள் அப்பா இறந்து போனார், 2 பிள்ளைகளை வச்சுட்டு நான் விதவை நான் இருக்கேன், எனக்கெல்லாம் 1000 ரூபா வந்தே சேரலப்பா, ஏதாவது பேசி வாங்கி கொடுப்பா. இந்த அளவுக்கு தான் இருக்குது. சென்னையில் தலைநகரில் மழை நீர் கழிவு நீர் வழிந்தோட காவா இல்லை, அதை சரி செய்ய முடியல. அற்ப கொசுவை ஒழிக்க திட்டம் இல்லை. குப்பைகளை குப்பையில் இருந்தால் கொசு வருது, ஏன் நாடு குப்பை மேடாச்சு? அதை தடுக்க திட்டம் இல்லை. அற்ப பாலித்தீன் பிளாஸ்டிக்கை ஒழித்து மாற்றுக்கு வர துப்பு இல்லை, தோற்று போனார்கள்.